மயிலாடுதுறையில் கடைமுக தீர்த்தவாரி உற்சவத்தை முன்னிட்டு இரவிலும் களை கட்டிய காவிரி துலா கட்டம். துலா உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்ற நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியை ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். மயிலாடுதுறையில் காவிரி ஆற்றை மையப்படுத்தி ஐப்பசி மாதம் முப்பது நாட்களும் நடைபெறும் காவிரி துலா உற்சவத்தின் சிகர விழாவான கடைமுக தீர்த்தவாரி நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று புனித நீராடினர். தீர்த்தவாரிக்கு பிறகு பஞ்சமூர்த்திகள் தீர்த்தவாரி மண்டபத்தில் எழுந்தருளினர். ஏராளமான பக்தர்கள் இரவிலும் வந்து சுவாமி அம்பாளை வழிபட்டு சென்றனர். கடைமுக தீர்த்தவாரி விழாவினை முன்னிட்டு மயிலாடுதுறை அபிநயா நாட்டியாஞ்சலி பரதநாட்டிய குழுவின் சார்பில் துலா உற்சவ பத்தாம் ஆண்டு நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நாட்டிய பள்ளி மாணவிகள் பலர் பங்கேற்று விநாயகர், முருகன், சிவன் மற்றும் அம்மனின் புகழ்பாடும் பாடல்களுக்கு நாட்டியம் ஆடினர். இதனை ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர்.